ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தை மாதம்னாவே நிறைய திருவிழா இருக்கும். அட் the same time நிறைய ஃபங்க்ஷன்ஸும் இருக்கும். அந்த பிஸியில் தான் நான் கொல்லைக்கு வந்து பார்க்கவே இல்லை. வந்து பார்த்தோன்னே பயங்கர ஷாக்கு. இலை எல்லாத்துலேயுமே பெருசு பெருசாக இருந்துச்சு புழு எல்லாமே. என்னடா இது அப்படின்னு நினச்சேன். புழு உங்க பாருங்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் மருந்தடிக்காமல் விட்டேனாக்கா இலையை ஃபுல்லாக அரித்து அது கீழே இருக்க பூவையும் அரிச்சிடும். ஒன்று ரெண்டு பிஞ்சு வச்சுருக்க அந்த பிஞ்சை ஃபுல்லாமே சாப்பிட்றோம்.
பூவே இன்னும் வைக்கலாமா செடி?
இதுக்கு மேலே ரிஸ்க் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் மருந்தடிக்கலான்னு தான் இன்றைக்கி வயலுக்கு வந்திருக்கோம்.
எல்லாரும் வச்சிருக்குது. முந்தியா முன்னாடி வச்சுது. கா
மோட்டரை கிளப்பி பாரெல்லாம் வச்சு தண்ணிலாம் பிடிச்சிட்டோம்.
ஊற்றவே இல்லை தண்ணியே.
தண்ணி பிடிச்சி வச்சு மருந்தை கலந்து அடிக்கிறது தான் வேலையே.
நிமிந்து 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 லப்பர் கூட எடு டக்குன்னு. கீழே கிடஸ் கீழே கிடஸ் மொண்டு ஊற்று டப்பு டப்புன்னு. அந்த இது காட்டு.
எல்லாம் ஒன்று தான்.
அது ரெண்டும் ஒன்று தான்க்கா.
ஒன் கேஜி மருந்து கொடுத்துருந்தாங்க. ஆஃப் கேஜி க்ரோத்துக்கும் ஆஃப் கேஜி வந்து அதில் இருக்க புழுக்கெலாம் சாகிறதுக்கும். ஏன்னா இன்னும் பூக்கள்லாம் ஒழுங்காக வைக்காததால் சன்ஷைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்ரோத்துக்கான ஒரு டானிக் மாதிரி ஏதோ கொடுத்துருந்தாங்க, சன்ஷைன் வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இதை முப்பது டேங்க் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதோட இன்னொரு மருந்து கொடுத்துருந்தாங்க. இது ஒன்றும் அதில் ஒரு இதுவும் மிக்ஸ் பண்ணி அடிக்க சொல்லியிருந்தாங்க. பார்க்கலாம் பூச்சிலாம் தெரியும். இதுதான் கொடுத்துருந்தாரு ஸ்பாட் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி அடித்தோம். எப்படியும் தெளியறதுக்கு இன்னும் ஒன் வீக் ஆகும்னு நினைக்கிறேன். ஈக்குவல் பார்ட்னர்ஷிப்பில் கலந்துட்டு எடுத்துக்கிட்டு போக போகிறோம் இப்போ மருந்து அடிக்கிறதுக்கு. சேஞ்சஸ் இருந்தால் பரவாயில்ல. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா பட்டம் இல்லாமல் விதைச்சோம். மழையால் கொஞ்சம் நமக்கு ட்ராபேக் ஆச்சு. பார்க்கலாம் ஏதாவது சேஞ்சஸ் தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு. நான்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது அப்பா பயிர் வைப்பார். கொல்லையில் பயிர் நல்லா இல்லைனா வீட்டுக்கு வந்து ஃபீல் பண்ணுவார். அப்போ எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. நான் இன்றைக்கி நானாக நிலத்துல பயிர் வைக்கும் போது தான் அது ஃபீலிங் என்னான்னு தெரிஞ்சுது. இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து என்னடா ஒழுங்காகவே க்ரோத் இல்லை, நிறைய புழு வச்சிருக்கு, பூவும் ஒழுங்காக எடுக்கவே இல்லைன்னு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இருந்தாலும் பார்க்கலாம், டானிக்லாம் கொடுத்துருக்கோம். இந்த டோஸ் கொடுத்துட்டு இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து இன்னொரு டோஸ் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. பார்க்கலாம் ஏதாவது சேஞ்சஸ் தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு. விவசாயம் பண்ணும்போது தாங்க தெரியுது இதில் இருக்கிற கஷ்ட நஷ்டம் என்னான்ட்டு. என்னெல்லாம் எங்கள் அப்பா படிக்க வைக்கும்போது விவசாயம்தான், விவசாயத்தில் வர சோர்ஸை வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் என்னெல்லாம் படிக்க வச்சுருப்பார். அதோடய ஃபீலிங்ஸ் எல்லாமே உண்மையாகவே நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன்.
முப்பது டேங்கு கலந்து எடுத்துக்கிட்டாச்சு. எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ரெண்டு வாளியில் வச்சுக்கிட்டாங்க. இதில் ஒரு கிளாஸு, அதில் ஒரு கிளாஸு அந்த குடத்துல மொண்டு ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு ரோட்டு கொல்லையிலேருந்து அடிச்சுட்டு வந்துடலாம். எங்களது மொத்தம் நாலு ஏக்கரு. நாலு ஏக்கருக்கு வந்து முப்பது டேங்க் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் டிவைட் பண்ணி எடுத்துக்கிட்டு முதல்ல அங்கே சனிமூலையிலேருந்து ஆரம்பிச்சுட்டு வந்துடலாம்னு அங்கேருந்து ஆரம்பிச்சுட்டு வந்துட்டோம். மருந்தடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எங்கள் அப்பா அம்மா, எங்கள் மாமியார் மாமனார் அவங்களாம் பயிர் வைக்கும்போது உண்மையாக நான்லாம் வயலை கூட வந்து பார்த்ததே கிடையாது. பட் நானே இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக வருவேன் பயிரெலாம் வைப்பேன்றது என்னால் யோசித்து கூட பார்க்க முடில. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.